சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் பரமபதமபீப்சன் அலப்ய கிருணீதுருதம் ததபரிஹரணீயான் அவைஷ்ணவ மானுஷான் சுபதமபி நயங்ஸ்தான் பரத்வமதோச்சிவான் அதிகுருகமதார்ச்சா ஸ்திதாவபி ந பிரபோஹோ. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் நாலாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி பதிகத்தின் பத்தாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இதுவரை ஒன்பது பாசுரங்கள்ல திருக்கோவில்ல அர்ச்சாவதாரமாக எழுந்தருளி இருந்தாலும் பகவான் தான் பெரியவர் என்பதற்கு ஒன்பது காரணங்கள் சொல்லிட்டார் நம்மாழ்வார். அதுல பல பத தர்க்க ரீதியான பிலாசபிஸ், தத்துவ ரீதியான பல வாத விவாதங்கள்லாமும் பார்த்தோம். அதையும் நாம ரைட் சென்ஸ்ல அகாடமிக் கோணத்திலேயே நாமும் எடுத்துக்கொண்டோம். இப்ப பத்தாவது பாசுரம் வந்தது. நாமெல்லாம் நம்மாழ்வார்த்த கேட்டோம், இவ்வளவு விவாதங்கள்லாம் கொஞ்சம் எங்களுடைய லெவலுக்கு ஜாஸ்தியா இருக்கு, நாங்க என்ன பண்ணணும்னு சொல்லுங்கோ, அதை பண்ணிடுறோமேன்னோம். நம்மாழ்வார் சொன்னார், ஒரே விஷயம், பகவானுக்கு கைங்கரியம் பண்ணுங்கள். அதனால இவ்வளவு இப்படி ஒரு சித்தாந்தம் இருக்கே, அப்படி ஒரு சித்தாந்தம் இருக்கே, ரொம்ப போட்டு குழப்பிக்கவே வேண்டாம். நாம செய்ய வேண்டியது என்னன்னா, நாம் பகவானுக்கு தொண்டர்கள், உணர்ந்து கொள்வோம். பகவான் பெரியவர், சந்தேகமே இல்லை. எவ்வளவு தூரம் பெரியவர்னா அவர் எவ்வளவு இறங்கி வந்தாலும் பெரியவராகவே இருப்பாராம். இது அவருக்கு மட்டும்தான் சாத்தியம். பகவான் ரொம்ப பெரியவர் தான், பெரிய இடத்துலதான் இருக்கார். அது மட்டும் இல்ல, அந்த பெரிய இடத்துல இருந்து எவ்வளவு இறங்கி வந்தாலும் அவர் பெருமை குன்றாமல் பெரியவராகவே இருந்துட்டு இருப்பார். நாமோ எப்போதும் எளியவர் தான். இதை உணர்ந்து கொண்டு பகவானுக்கு தொண்டு செய்யுங்கள், இதை மட்டும் நீங்க புரிஞ்சுட்டா போதும்ட்டார். அப்படியா, அதை கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கள்னு பிரார்த்தித்தோம். அதுதான் பத்தாவது பாசுரம். பாசுரம் பார்த்துருவோமா? ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணி நதிக்கரை, திருப்புளியாழ்வார், புளியமரத்தடியில் நம்மாழ்வார், எதிரே பொலிந்து நின்ற பிரான் ஆதிநாத வல்லி குருகூர்வல்லி தாயாரோடு கூடிய பொலிந்து நின்ற பிரான் என்ற ஆதிநாத பெருமாள். அந்த பெருமாளை பார்த்து பத்தாவது பாசுரம் நமக்கு உபதேசம் செய்யும் விதமாக பாடுகிறார். உருவது ஆவது எத்தேவும் எவ்வுலகங்களும் மற்றும் தன்பால் மறுவில் மூர்த்தியோடு ஒத்து இத்தனையும் நின்ற வண்ணம் நிற்கவே செருவில் செந்நெல் கரும்பொடு ஓங்கும் திருக்குருகூர் அதனுள் குறிய மான் உருவாகிய நீள் குடக்கூத்தற்கு ஆட்செய்வதே. உருவதாவது எத்தேவும் எவ்வுலகங்களும் மற்றும் தன்பால் மறுவில் மூர்த்தியோடு ஒத்து இத்தனையும் நின்ற வண்ணம் நிற்கவே செருவில் செந்நெல் கரும்பொடு ஓங்கும் திருக்குருகூர் அதனுள் குறிய மான் உருவாகிய நீள் குடக்கூத்தற்கு ஆட்செய்வதே. இப்ப நம்மாழ்வார் நமக்கு சொல்றார், நீங்க செய்ய வேண்டியதை சொல்றேன். உருவது ஆவதுன்ட்டார். உருவதுன்னா சிறப்பானதுன்னு அர்த்தம், ஆவதுன்னா கட்டாயம் செய்ய வேண்டியதுன்னு அர்த்தம். ரெண்டு விஷயம். இது ஆங்கிலத்துல சொன்னா நல்லா புரியும்.
மஸ்ட் டு டூன்னு ஒண்ணு இருக்கு, நைஸ் டு டூன்னு ஒண்ணு இருக்கு. மஸ்ட் டு டூனா இதை செஞ்சே தீரணும்னு அர்த்தம். நைஸ் டு டூனா இது செஞ்சா ரொம்ப விசேஷம்னு அர்த்தம். உங்களுக்கு ரெண்டுமே பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ண வேண்டியதான்ட்டார். உருவது அப்படின்னா சிறப்பானது, வெரி நைஸ் டு டூன்னு அர்த்தம். ஆவதுன்னா கட்டாயம் செய்ய வேண்டியது, மஸ்ட் டு டூன்னு அர்த்தம். அதனால உருவது ரொம்ப சிறப்பான விஷயமும் கைங்கரியம் தான். ஆவது நீங்க கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயமும் கைங்கரியம் தான். ஏன்னா சில இடத்துல கட்டாயம் செய்யணும்பாங்க, ஆனா அது சிறப்பா இருக்காது. சில விஷயம் சிறப்பா இருக்கும், ஆனா அதை செய்யணும்னு கட்டாயம் இருக்காது. கைங்கரியத்தை பொறுத்தவரை சிறப்பானதும் அதுதான், கட்டாயமும் அதுதான். உருவது ஆவது கைங்கரியம். எந்த பெருமாளுக்கு பண்ணணும்னா இந்த உலகத்தையே தன் சரீரமாக கொண்டு உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் உயிரா ஆத்மாவா இருக்காரே அந்த பெருமாளுக்கு பண்ணணும். அவர் எப்படிப்பட்டவர்? உருவதாவது எத்தேவும், எத்தேவும்னா எல்லா தேவர்களையும், எவ் உலகங்களும் அந்த தேவர்கள் வாழக்கூடிய பலவிதமான உலகங்களையும், மற்றும் இன்னும் இந்த உலகத்திலே என்னென்ன ஜீவராசிகள் எல்லாம் பார்க்கிறோமோ அத்தனை பேரையும் தன் பால் அப்படின்னா தன்னிடத்திலே தன் சரீரமாக கொண்டிருப்பவர்னு அர்த்தம். பகவான் எல்லோருக்குள்ளும் ஆத்மாவாக இருக்கிறான். உலகத்தில் உள்ள ஜடப்பொருள்களுக்குள்ளும் அவர்தான் ஆத்மா, இன்னர் கண்ட்ரோலர் அவர்தான். ஜீவாத்மாக்கள், அறிவுள்ள ஜீவாத்மாக்கள் சொல்றோமே, அந்த ஜீவாத்மாக்களையும் உடலாக கொண்டு உள்ளே இருப்பவர் பகவான் தான். அப்போ எத்தேவும் எல்லா தேவர்களையும், எவ் உலகங்களும் அவர்கள் வாழக்கூடிய உலகங்களையும், மற்றும் இன்னும் என்னென்னலாம் இருக்கோ எதுவுமே மிச்சமில்லாமல், மற்றும் அப்படின்னா இந்த இடத்துல எக்ஸட்ரான்னு போட்டுக்கோங்க, இன்னும் என்னென்னலாம் இருக்கோ வாட்ஸோ எவர் அத்தனையும் தன் பால் தனக்கு சரீரமாக கொண்டிருக்கிறார். சரீரமாக கொண்டார்னா வெறுமன உள்ள இருக்காருன்னு மட்டும் இல்லையா, கண்ட்ரோல் பண்றாராம். தன் கட்டுப்பாட்டுல ஒரு ஆத்மா எப்படி உடலை இயக்குமோ அது போல எல்லாரையும் அவர் தான் இயக்குகிறார். எதை போல் இயக்குகிறார்னா அதைத்தான் ரெண்டாவது அடியில உதாரணம் சொல்றார் நம்மாழ்வார். மறுவில் மூர்த்தியோடு ஒத்து இத்தனையும் நின்ற வண்ணம் நிற்கவே. பெருமாள் அதெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்றாராம்? பெருமாளுக்குன்னு ஒரு திருமேனி திவ்யமங்கள விக்கிரகம் இருக்கு இல்லையா, ஒரு நாலு கை திருமுடி, அதுக்கு மேல பார்த்தா ஒரு கிரீடம், அதுக்கப்புறம் அழகான குழல் கற்றைகள், நீலமேக வண்ணம், தாமரை கண்கள், அழகான புன்சிரிப்பு பூத்த அந்த திருவாய், ஷார்ப்பான நேரான அந்த மூக்கு, திருமார்புல ஸ்ரீவத்சம் என்ற மரு, தாமரை போன்ற திருவடிகள், சிறுத்தை இடை, பரந்த மார்பு, இந்த நாலு தோள், சங்கு சக்கரம், இதெல்லாம் பாக்குறோம் இல்லையா? இந்த திருமேனி இருக்கே, இதுக்கு மறுவில் மூர்த்தின்னு பேரு. மருன்னா குற்றம்னு அர்த்தம். மறு இல் அப்படின்னா ஒரு தோஷம் இல்லாத, ரஜோகுணம் தமோகுண கலப்பு இல்லாமல், ஏன் உலகியல் சத்துவகுண கலப்பு கூட இல்லாமல், அப்ராகிருதமான சுத்த சத்துவம், உலகியலுக்கு அப்பாற்பட்ட சுத்த சத்துவமயமான திருமேனி. அந்த திருமேனியில தோஷங்களே கிடையாது. திவ்யமங்கள விக்கிரகம் உலகியலுக்கு அப்பாற்பட்டதுங்கிறோம். அந்த மறு இல் மூர்த்தி, மூர்த்தினா திருமேனி வடிவம்னு அர்த்தம். அந்த பெருமாளுடைய திருமேனி யாரோட முழு கண்ட்ரோல்ல இருக்கு? பெருமாளுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. உள்ள பெருமாளுடைய திவ்யாத்ம ஸ்வரூபம், அதாவது பெருமாளே இருப்பார்.
அவர் திருமேனி எடுத்துன்னு இருக்கார். அந்த திருமேனி முழுக்க முழுக்க அவர் கண்ட்ரோல்ல தானே இருக்கு. அவர் சக்கரத்தை ஏவினா சக்கரத்தாழ்வார் புறப்பட்டு வருவார். அவர் சிரிக்கணும் திருவுள்ளம் பற்றினால் திருவாய் சிரிக்கும். கட்டாட்சம் பண்ணணும்னு நினைச்சா அந்த கண் என்பது திறந்து நம்மை கட்டாட்சிக்கும். அந்த திருமேனி அவர் கட்டுப்பாட்டுல இருக்கா. அந்த மறுவில் மூர்த்தியோடு ஒத்துனா அந்த பெருமாளுடைய திவ்யமங்கள விக்கிரகத்தோடு ஒத்து இருக்கும்படி, அதாவது அந்த திருமேனியை போல. எதிலே அப்படின்னா அந்த திருமேனி எப்படி முழுமையா பெருமாள் கட்டுப்பாட்டில் இருக்கிறதோ மறுவில் மூர்த்தியோடு ஒத்து அதை ஒத்திருந்து அது போலவே இந்த மொத்த பிரபஞ்சமும் பெருமாள் கட்டுப்பாட்டுல இருக்கான். அப்ப தன் திவ்யமங்கள விக்கிரகத்தை அவர் எப்படி தன் இஷ்டப்படி செயல்படுத்த முடியுமோ அது போல உலகம் அத்தனையும் அவர் நினைச்சா தன் இஷ்டப்படி செயல்படுத்தலாம். அப்ப மறுவில் மூர்த்தியோடு ஒத்து அவருடைய திவ்யமங்கள விக்கிரகத்தை போலவே இத்தனையும் உலகத்துல நாம பார்த்தோமே, தேவர்கள் தேவர்களின் உலகங்கள் முதல் பாட்டிலேருந்து ஒன்றும் தேவும் உலகும் உயிரும் மற்றும் யாதும் இல்லா அன்று நான்முகன் தன்னோடு தேவர் உலகோடு உயிர் படைத்தான்னு இத்தனையும் நின்ற வண்ணம்னா பெருமாள் எப்படி நிக்கணுங்கிறாரோ, வண்ணம்னா அந்த முறையில் அந்த வகையில் அர்த்தம். நின்ற வண்ணம் இவன் இயக்கியபடியே நிற்கவே அது அது அப்படி அப்படியே இருக்கு. பெருமாளை சொல்றோம் இல்லையா, சொன்ன வண்ணம் செய்த பெருமாள்னு. அவருக்கு மட்டும் இல்ல, அது பக்தர்கள் சொன்னா அவர் சொன்ன வண்ணம் செய்வார். இது நின்ற வண்ணம் நிற்கவேனா பெருமாள் சொன்ன வண்ணம் அத்தனையும் நிக்கிறதாம். ஆகையினால அவருடைய திவ்யமங்கள விக்கிரகம் எப்படி அவர் கட்டுப்பாட்டில் இருக்கிறதோ, வைகுண்டத்துல உள்ள பெருமாள் திருமேனி எப்படி அவர் கண்ட்ரோல்ல இருக்கோ, அது போல உலகமும் அவருக்கு சரீரம் தானே. அதாவது ரெண்டு வடிவம் சொல்லுவா, ஒண்ணு திவ்யமங்கள விக்கிரகம், இன்னொன்று ஜெகதாகாரனான வடிவு, உலகத்தையே சரீரமாக கொண்டவர். அப்போ திவ்யமங்கள விக்கிரகம்ங்கிற சரீரம் அவர் கட்டுப்பாடுனா பிரபஞ்சமாகிய சரீரமும் பெருமாள் கட்டுப்பாடு தானே. அதனாலதான் மறுவில் மூர்த்தியோடு ஒத்து அவர் திவ்யமங்கள விக்கிரகத்தை அவர் இயக்குவது போலவே இத்தனையும் நின்ற வண்ணம் நிற்கவே, இத்தனையும் நின்ற வண்ணம் பெருமாள் எப்படி நிற்கணும்னு கட்டளை இடுகிறாரோ அப்படி நிற்கவே, அப்படியே அவையெல்லாம் இருக்கின்றன, அப்படியே செயல்படுகின்றன. இப்படி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றானே அந்த பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுங்கள். ஆஹ் உலகத்தெல்லாம் சரீரமாக கொண்ட பெருமாள்னா அவரை நாங்க எங்க போய் தேடுறது? வைகுண்டநாதன்னா இப்ப எங்க போய் தேடுறதுன்னோ? ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். அந்த பகவான் அவதாரம் பண்ணி இறங்கி வரான் இல்லையா, அது அவ்வப்போது எடுக்கக்கூடிய ராமன், கண்ணன், வாமனன் போன்ற அவதாரங்களா இருக்கலாம், திருக்கோவில் எடுத்த அர்ச்சாவதாரமா இருக்கலாம். அவதரித்து இறங்கி வரும்போதும் அவன் பெருமை குன்றவே குன்றாது. அந்த அவதார நிலையில போய் தாராளமாக நீங்கள் கைங்கரியம் பண்ணலாம். அப்போ அதே மறுவில் மூர்த்தி குற்றமில்லாத விக்கிரகம்னு பாக்குறோமே, அது அவதாரங்களுக்கும் பொருந்தும், திருக்கோவில்ல உள்ள அர்ச்சாவதாரத்துக்கும் பொருந்தும். அதான் பாட்டினுடைய இரண்டாவது பாதியில் காட்டுகிறார். நேரா திருக்குருகூருக்கு வாருங்கள். செருவில் செந்நெல் கரும்பொடு ஓங்கும் திருக்குருகூர் அதனுள். திருக்குருகூருங்கிற ஊர் எப்படி இருக்கான்? செருவில், செருன்னா வயல்னு அர்த்தம், விளைநிலம் வயல்னு அர்த்தம். செருவில் வயல்களிலே, செந்நெல், செந்நெல்னா பேடி நெற்பயிர்னு அர்த்தம்.
கரும்போடு, கரும்பு என்றால் கண்ணல்னு தமிழ்ல சொல்லுவோம் இல்லையா, சுகர் கேன் கரும்பு. அப்போ சென்னல்ங்கிற பேடி, கண்ணல்ங்கிற கரும்பு, இந்த ரெண்டுமே ஓங்கும், நன்றாக ஓங்கி வளரக்கூடிய திருக்குருகூர் அதனுள். திருக்குருகூர்ங்கிற கஷேத்திரத்துல பெருமாள் எழுந்தருளி இருக்கார். திருக்குருகூர்ல இருக்கார் சரி, ஏன்னா விளை நிலத்துல சென்னலும் வளரும், கண்ணல்ங்கிற கரும்பும் வளரும். ரெண்டையும் எதுக்கு சொல்லணும், ரெண்டும் ஓங்குகிறதுன்னு ஏன் சொல்லணும்னா, நம்பிள்ளை ஈட்டு வியாக்கியானத்துல இதுக்கு சுவையான காரணம் சொல்றார். என்னன்னா, பொதுவாக சென்னல்ங்கிற நெல் வளரக்கூடிய இடத்துல கரும்பு வளராதான், கண்ணல்ங்கிற கரும்பு வளரும் இடத்துல நெல் வளராதான். ஆனா ஆழ்வார் திருநகரியில மட்டும் ஒரே வயல்ல பக்கத்து பக்கத்துல சென்னல் கரும்போடு ரெண்டும் நண்பர்களை போல சென்னலும் கண்ணலும் சேர்ந்து ஒன்றாக உயர்ந்து வளருமா. இன்னும் புரியலையேன்னோ நம்பிள்ளை விளக்கினார். ஒண்ணும் இல்ல, நெல்லுங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் வளரும், கரும்புங்கிறது கொஞ்சம் பெருசாவே வளரும். ஆனா என்ன ஒண்ணுன்னா, ஆழ்வார் திருநகரியில மட்டும் ரெண்டும் சமமாகவே இருக்கான். நெல்லும் கரும்பும் எப்படிப்பா சமமா இருக்குன்னா, அதுவா வைகுண்டம் போயிட்டா எல்லா ஜீவாத்மாக்களும் சமமான ஞானம் பெற்று பெருமாளை அனுபவிப்பார்கள். வைகுண்டம் போனதுக்கு அப்புறம் ஒருத்தருக்கு ஞானம் கூட ஒருத்தருக்கு குறைச்சல் கிடையவே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஞானத்தோடு அனுபவிப்பார்கள். ஆழ்வார் திருநகரி எப்படி இருக்குன்னா அதுவும் வைகுண்டம் போலவே இருக்கிறது. ஆழ்வார் திருநகரிக்கு போயிட்டாலே நாம மோட்சம் போனதற்கு சமம். அதனாலதான் ஆழ்வார் திருநகரியிலையும் அறிவால் ஞானத்தால் பக்தியால் உயர்ந்தவர் தாழ்ந்தவர்னு யாருமே கிடையாது. சென்னலும் கண்ணலும் கூட ஒரே இடத்துல வளர்றது, சமமான உயரத்தில் ஓங்குகிறது. அது போலத்தான் ஆழ்வார் திருநகரியில் அத்தனை பேரும் ஒரே மாதிரி உயர்ந்த ஞானம், ஒரே மாதிரி உயர்ந்த பக்தி, அத்தோடு பெருமாளை வழிபடுவா. அப்ப இதுல இருந்து என்ன புரியுறதுன்னா, வைகுண்டநாதனுக்கு என்ன பெருமை உண்டோ ஆழ்வார் திருநகரியில உள்ள பெருமாளுக்கும் அதே பெருமை உண்டு. வைகுண்டத்துல உள்ள பெருமாளுக்கு என்ன பவரோ நம்மாத்து பெருமாளுக்கும் அதே பவர் உண்டு. திருப்பதி பெருமாளுக்கு என்ன பவரோ நம்மூர் பெருமாளுக்கும் அதே சக்தி உண்டு. ஆகையினாலதான் ஆழ்வார் திருநகரியில எப்ப பெருமாள் வந்து கோவில் கொண்டு விட்டாரோ வைகுண்டத்தில் எல்லோரும் ஞானத்தால் ஆனந்தத்தால் சமமாக ஆவது போல ஆழ்வார் திருநகரியில பயிர்கள் கூட கரும்பும் நெல்லும் சமமாக ஆகிவிட்டது. அதனாலதான் செருவில் சென்னல் கரும்போடு ஓங்கும் திருக்குருகூர் அதனுள். இப்படிப்பட்ட க்ஷேத்திரமான திருக்குருகூர்ல இருக்கார். அவரும் முழுமையான பெருமாள் தான். அப்பப்ப அவதாரங்கள் எடுத்து வந்தாரே அவரும் முழுமையான பெருமாள் தான். அதனாலதான் நாலாவது அடியில அவதாரங்களை சொல்றார். குறிய மான் உருவாகிய, குறிய வாமனமூர்த்தி, ரொம்ப குறுகிய வடிவம், சின்ன வடிவம் எடுத்தார் இல்லையா. குறியன்னா சின்ன, சிறிய, குறுகியன்னு அர்த்தம். இது நம்பிள்ளை ஈட்டுல விளக்குறார், கோடியை காணியில் அடைப்பது போலன்னு. அதாவது ஒரு கோடி பொற்காசை கொண்டு வந்து ஒரு காணிக்குள்ள அடைக்கணும்னா முடியுமா? ஆனா பெருமாளுக்கு சாத்தியம். அவ்வளோ பெரிய பெருமாள் ரெண்டு அடி உயரம் கொண்ட ஒரு வாமனமூர்த்தியா வந்தார் இல்லையா. அதான் குறிய மான். மான் அப்படின்னா மாணவன், பிரம்மச்சாரின்னு அர்த்தம். மாணவன் என்பதை மான் என்று சுருக்கி சொல்வார்கள். மான் உருனா பிரம்மச்சாரி மாணவனாக உருவம், ஆகிய அப்படின்னா எடுத்துக்கொண்டேன்னு அர்த்தம்.
அப்படி ஒரு குறுகிய மான் உரு எடுத்துக்கொண்டு மகாபலிட்ட பிக்ஷை கேட்டு யாச்சகம் கேட்டு போறார். யாச்சகம் கேட்டு போயிட்டார் அல்லது குறுகி வந்துட்டார், பெருமை குறைஞ்சுடுத்துன்னு நினைக்காதீங்க. யாச்சகம் கேட்டு போனாலும் அவர் பெருமை குறையாது, குள்ள வாமனனா வந்தாலும் அவர் பெருமை குறையாது. ஏன்னா ராஜாவோட மகன் இளவரசன் இருப்பானே, அப்பப்ப பார்த்தா நண்பர்களோடு சாதாரண ஆடை அணிந்து கொண்டு அப்படியே ஊர் சுத்தி வருவானா. சாதாரண ஆடை அணிஞ்சுட்டாங்கிறதுக்காக இளவரசன் இளவரசன் இல்லைன்னு ஆயிடுமா? அப்போ பெருமாள் குறுகிய மான் உருவாக ஆனாலும் பெருமாள் பெருமாள் தான். ஏன் கிருஷ்ணாவதாரம் எடுத்தார், குறுகிய மான் உருவாகிய, இது சின்ன வடிவம், யாச்சகம் கேட்கும் பிரம்மச்சாரி. கிருஷ்ணாவதாரத்துல மாடு மேய்ச்சுன்னு என்ன பண்ணாராம், நீள் குடக்கூத்தருக்கு, குடக்கூத்தர்னா குடக்கூத்து ஆடியவர். இன்னைக்கும் திருநாங்கூர்ல குடமாடு கூத்தர் கோவில், அரிமேய விண்ணகரம்னே க்ஷேத்திரம் இருக்கு. இந்த ஆயர்கள்லாம் என்ன பண்ணுவாங்களாம், நிறைய பால் தயிர் எல்லாம் சமிருத்தியா இருக்குன்னா அந்த ஒரு செழிப்பை கொண்டாடுவதற்காக குடங்களை அப்படியே பறக்க விட்டு தோளில் சுமந்து கொண்டு தூக்கி போட்டு குடக்கூத்து என்று கூத்தாடுவது வழக்கம்னு நம்பிள்ளை வீட்டுல விளக்குறார். அந்த குடக்கூத்தர் ஆயனாக கிருஷ்ணனாக அவதாரம் பண்ணி குடங்களை எல்லாம் தூக்கி போட்டு டான்ஸ் ஆடின்னு இருந்தான் குடக்கூத்து. அது எப்படிப்பட்ட குடக்கூத்துனா நீள் குடக்கூத்து. நீள்னா இங்க நீண்டன்னு அர்த்தம் சொல்லல, மனோகரமான மனத்தை கவரக்கூடிய அளவுக்கு நீண்டன்ட்டார். அதனால அது அளவுலையோ குடத்தின் எண்ணிக்கையிலோ காலத்திலோ நீண்டதுன்னு அர்த்தம் இல்லையா. நீண்டன்னா நம் மனம் வரை நீண்ட, மனசை ஈர்க்கிறதுக்கு எவ்வளவு நீளம் வேணுமோ அவ்வளவு நீளம் இருக்கான். அதனால எல்லோரையும் மயக்கும்படி அழகாக ஆடினார்னு தாத்பரியம். அதனால நீள் குடக்கூத்தருக்கு அழகா குடக்கூத்து ஆடின்னு இருந்தாரே குடக்கூத்தர், அப்படி ஆடினாலும் பெருமாள் பெருமாள் தான். அப்ப ஆழ்வார் திருநகரிக்கு வந்தாலும் அவர் பெருமாள் தான். அதனாலதான் நெல்லும் கரும்பும் கூட சமமா இருக்கு. அவர் வாமனனாக வந்தாலும் பெருமாள் பெருமாள் தான். யாச்சகம் கேட்டாரே பெருமை குறைஞ்சுடுத்தோன்னு நினைக்காதீங்கோ. ஏன் கண்ணனாக வந்தாலும் குடக்கூத்து ஆடின்னு இருந்தாலும் பெருமாள் பெருமாள் தான். இதை புரிந்து கொண்டு குடக்கூத்தருக்கு, அந்த குடமாடு கூத்தர், குடக்கூத்தாடிய பெருமாள் ஆதிநாத பெருமாள் இருக்காரே, குடக்கூத்தருக்கு அந்த பெருமாளுக்கு ஆட் செய்வதே. ஆட் செய்வது அப்படின்னா அடிமை செய்வது, தொண்டு செய்வதுன்னு அர்த்தம். ஆட் செய்வதே அப்படின்னா தொண்டு செய்வது மட்டுமே. பாட்டின் முதல் வார்த்தையோட சேர்த்துக்கோங்க. உருவது ஆவது. உருவதுன்னா சிறந்த செயல், ஆவதுன்னா கட்டாயம் செய்ய வேண்டிய செயல். ஆட் செய்வதே பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுவதே லிங்க் உருவதாவது. நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் செய்ய வேண்டியது சிறப்பானது என்னன்னா அந்த பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுங்கோ. யார் எந்த தத்துவம் பிலாசபி சித்தாந்தம் எது சொன்னாலும் குழம்பாதீங்கோ, பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுங்கள். அதுதான் இந்த பாசுரம். ஆகையினால நாம் செய்ய வேண்டிய சிறந்த செயல், நாம் கட்டாயம் செய்ய வேண்டிய செயல் என்னன்னா, எல்லா தேவர்களையும் உலகங்களையும் தன் சரீரமாக கொண்டு தன் திவ்யமங்கள விக்கிரகத்தை தன் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறது போல எல்லாரையும் தன் கட்டுப்பாட்டுல வைத்துக் கொண்டு ஆழ்வார் திருநகரியில நெல்லும் கரும்பும் சமமாக வளரும் அளவுக்கு வைகுண்டம் போல் தன் க்ஷேத்திரத்தை ஆக்கக்கூடிய பெருமாள், பிரம்மச்சாரியா பிக்ஷை எடுத்தாலும் பெருமை குன்றாத பெருமாள், குடக்கூத்து ஆடின்றிருந்தாலும் சர்வேஸ்வரனாக இருக்கும் பெருமாள், அந்த பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுவதே சிறந்தது, கைங்கரியம் பண்ணுவதே கட்டாயம் செய்ய வேண்டியது. உருவதாவது எத்தேவும் எவ்வுலகங்களும் மற்றும் தன்பால் மறுவில் மூர்த்தியோடு ஒத்து இத்தனையும் நின்ற வண்ணம் நிற்கவே செருவில் செந்நெல் கரும்பொடு ஓங்கும் திருக்குருகூர் அதனுள் குறிய மானூருவாகிய நீள் குடக்கூத்தற்கு ஆட்செய்வதே. வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். தேவேஷ்வப்பி அகிலேஷு சர்வ புவனேஷு அந்யேஷு சர்வேஷு அபி ஸ்வே ரூபே நிரவத்ய திவ்ய வபுஷா துல்யேஷு தத் சூச்சிதம் கேதாரேஷு சமிருத்திமத்சு குருகா புர்யாம் சனீவார சாது இக்ஷௌ ஸ்ரீ வட்டுவாமனஸ்ய சுகடி நிருத்யஸ்ய தாஸ்யம் வரம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். The best thing you have to do is to render devotional service to the Lord who controls the devas, the worlds and everything as much as he controls his own pure divine body, who incarnated as the dwarf bachelor and Lord Krishna who danced with pots and who is enshrined in Kurugur where paddy and sugarcane grow alike in fields என்பது இதற்கான ஆங்கில வடிவம். பத்து பாட்டு பாடி எப்படியோ ஆதிநாத பெருமாளோட பெருமையை நமக்கும் புரிய வச்சு அவர் திருவடியில நம்மளை கொண்டு போய் சேர்த்துட்டார் நம்மாழ்வார். இனி இந்த பத்து பாட்டை கேட்டவாளுக்கு என்ன பலன்? அதை அடுத்த பாசுரத்தில் பார்த்து இந்த பதிகத்தை நிறைவு செய்து விடுவோமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
உருவதாவது தேவும் எவ்வுலகங்களும் மற்றும் தன்பால் மறுவில் மூர்த்தியோடொத்து இத்தனையும் நின்ற வண்ணம் நிற்கவே. உருவதாவது தேவும் எவ்வுலகங்களும் மற்றும் தன்பால் மறுவில் மூர்த்தியோடொத்து இத்தனையும் நின்ற வண்ணம் நிற்கவே. செருவில் சென்னல் கரும்பொடோங்கு திருக்குருகூரதனுள் குறிய மானுருவாகிய நீள்குடக்கூத்தனுக்கு ஆட்செய்வதே. செருவில் சென்னல் கரும்பொடோங்கு திருக்குருகூரதனுள் குறிய மானுருவாகிய நீள்குடக்கூத்தனுக்கு ஆட்செய்வதே.